வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் தக்காளி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து விலை வீழ்ச்சி நோக்கி வந்துட்டு இருக்குதுங்க. இன்னும் வரும் நாட்களில் விலை இறங்குறத வாய்ப்பு அதிகங்க. வாங்க இன்றைய பதிவை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய்ங்க விலை சற்று உயரும்னு சொல்லாங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா நானூறு டு நானூற்றி ஐம்பது வரைக்கும் பச்சை மிளகாய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா போதிய வரத்து இன்னும் திருப்பூர் மார்க்கெட்டுக்கு இல்லைங்க. அவரைக்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை நானூறு டு ஐநூறு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ இருபது ரூபாயிலேருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் இரநூறுவாயிலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் அதிகபட்ச விலை விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பாஞ்சு ரூபாயிலேருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் பந்தல் சுரை நூறுரூவாய்ங்க, தரையில் ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க பாகற்காய் பார்த்தீங்கன்னா இருபது கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் நானூறு டு ஐநூறு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தி அஞ்சு ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறு டு நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அதிகபட்ச விலையை ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை இரநூறுவாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சற்று விலை முள்ளங்கி பார்த்தீங்கன்னா விலை ஏறும்னு சொல்லுவாங்க, இரநூறு டு முந்நூறுங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பத்து ரூபா ரேட்டில் அதிகபட்ச விலை விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு பூண்டு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டில் ஹோல்சேல் ரேட்டில் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூறுரூவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க ஹோல்சேல் ரேட்டில். தக்காளிங்க தக்காளி தான் பார்த்தீங்கன்னா இங்கே மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப டவுன் மார்க்கெட்டுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட ஃபஸ்ட்டு குவாலிட்டி தக்காளி நூறுரூவாய்ங்க. அதுலேருந்து கீழே செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி எல்லாமே நூறுரூவாயிலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொஞ்சம் மோசமான தக்காளி இருந்தால் பொறிச்சு அனுப்ப வேண்டாங்க, ஏன்னா விலை ரொம்ப வீழ்ச்சியாக இருக்குது, பொறிக்கிறவங்களுக்கு கெட்டாதுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை நாலு ரூபாயிலிருந்து அஞ்சு, ஒரு சில கட்டு தெளிவாக இருந்தால் ஆறு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஹோல்சேல் ரேட்டில் ஒரு கிலோ இருபத்தஞ்சு டு முப்பது வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கேரட் ஒரு கிலோ ஹோல்சேல் ரேட்டில் முப்பது டு முப்பத்தி அஞ்சு வரைக்கும் கேரட் வந்து விற்பனை ஆகுதுங்க. நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நாற்பது ரூபாய்க்கும் கூட விற்பனை ஆகுதுங்க. வெண்டைக்காய்ங்க வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ எடை கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெண்டை முந்நூறு டு நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு சில பைகள் மட்டும் நானூற்றம்பது ரூபாய்க்கு விற்பனையாக இருக்கலாங்க. நார்மல் ரேட் வந்து முந்நூறு டு நானூறுரூவாய்க்கு காயின் தரத்திற்கேற்ப. கொத்தாவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறு டு நானூறுரூவா வரைக்கும் கொத்தாவரங்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கத்திரிக்காய் இருந்ததுன்னா நூறுரூவாயிலிருந்து இரநூறுவா வரைக்கும் கத்திரி விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய் தொடர்ந்து வீழ்ச்சியாக தானுங்க. பொரியல் தட்டைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் பொரியல் தட்டை வந்து அதிகபட்ச விலை விற்பனை ஆகுதுங்க. ஒரு சில பை சில்லறை விற்பனை முந்நூற்றம்பது ரூபாய்க்கு போனாலும் நார்மல் வியாபாரம் முந்நூறுரூவா தானுங்க.
இஞ்சி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான இஞ்சி ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனையாகுதுங்க. எலுமிச்சம்பழங்க, எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலை எழுபது ரூபாய்ங்க. கொஞ்சம் செகண்ட் குவாலிட்டி பழமெல்லாம் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க, வெள்ளரிக்காய் ஒரு கிலோ இருபது ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் இருபது இருபத்தி அஞ்சு ஒரு சில காய் நார்மல் வெள்ளரிக்காய் இருபது ரூபா தானுங்க. சின்ன வெங்காயங்க, தக்காளியை தொடர்ந்து சின்ன வெங்காயம் திருப்பூர் மார்க்கெட்டில் விலை இறக்கத்தை நோக்கி வந்துட்டு இருக்குதுங்க. இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை சின்ன வெங்காயம் தெளிவான வெங்காயம் ஏழ்நூறுரூவாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை ஏழ்நூறுரூவாய்க்கு ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம். செகண்ட் குவாலிட்டி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை நானூறுரூவாய்க்கு கிடைக்குதுங்க. பெரிய வெங்காயம் சற்று விலை குறைவுன்னு சொல்லாங்க. ஒரு கிலோ முப்பத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து முப்பத்தி எட்டு ரூபா கண்டிஷனில் பெரிய வெங்காயம் விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை இரநூறுவா கண்டிஷனில் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய்ங்க, பூசணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் இரநூத்தி ஐம்பது, ஒரு சில மூட்டை முந்நூறுக்கும் கூட விற்பனை ஆகுதுங்க. ஆனால் நார்மல் இரநூறு டு இரநூத்தி ஐம்பதுங்க. காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை நூற்றி ஐம்பது இரநூறுங்க. பதினெட்டு பூ கொண்ட மூட்டை இரநூத்தி ஐம்பது, இருபத்தி நாலு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பதுக்கு விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கோவக்காய் இருபது டு இருபத்தஞ்சில் கொண்ட பை முந்நூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. பவானி கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை இரநூறு டு முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பவானி கத்திரிக்காய் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு காய்கறிகள் தகவல் வேணுன்னா நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு எந்த கமெண்ட் வேணால் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு தனியாக வந்து வீடியோவில் அப்டேட் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.